ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலப்புருஷ சக்கரத்தின் நான்காம் இடம் சுகஸ்தானம், மாதர்காரன் சந்திரனின் ஆட்சி வீடு. கடகராசிக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலுமே இப்போ நல்லா இருக்குங்க. இந்த டிசம்பர் மாதம் வருகின்ற நாட்கள் வசந்தமாக இருக்குது, வளமாக இருக்குது. கோச்சாரத்தில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிநாதன் சந்திரன் நல்ல நிலைமைக்கு வராரு. சந்திரனுக்கு முடித்த மாதமே டிசம்பர் மாதம்தான். ஏன்னா டிசம்பர் மாதம்தான் அவர் வந்து தனக்கு பிடித்த இடத்துல ரிஷபத்தில் வந்து உச்சமடைவார். திருக்கார்த்திகை பௌர்ணமி, திருவண்ணாமலை தீபம் ஏற்றுற நாள், முத்து திருப்புகழ் சிப்பிவிட்ட அருணகிரி முருகனை கண்ட இடம் திருவண்ணாமலை. இப்படி பெருமையுடைய அந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றுற நாள் வந்து கடகராசிக்கு மிகச்சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிநாதன் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக ராசிக்கு இன்றைக்கி எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஆமாம், இன்றைக்கி சந்திராஷ்டமம் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்த போதிலும் அவர் வந்து சனி பகவானை சுபத்துவப்படுத்துகிறாரு. ஆமாம், இன்றைக்கி பூசம் ஆயில்யத்துக்கு சந்திராஷ்டமம் தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும்போது சந்திராஷ்டமம் மேக்ஸிமம் முடிஞ்சிருக்கலாம். இருந்த போதிலும் ராசிநாதன் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குருச்சந்திர யோகம் நடக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குருச்சந்திர யோகங்கிறது கஜகேசரி யோகம், அருமையான அமைப்பு. ஸோ அடுத்து வருகின்ற நாட்கள் வளமாக பார்க்கப்படுகிறது உங்களுக்கு. பொதுவாக சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்று மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்று இந்த இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார் கடகராசிக்கு. இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு பேப்பரை எழுதி வச்சுக்கோங்க, இல்லை நோட் புக்கில் குறித்து வச்சுக்கோங்க. அந்த நாட்கள்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த அஷ்டமச்சனி, அப்புறம் ஜனன ஜாதக ரீதியாக தசாபுத்தி அமைப்புகள், பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய இருக்கும். ஜாதகத்தை பார்த்தா சில பிரச்சனைகள் சொல்லுவாங்க ஜோசியர். அதுபோல் கோச்சாரத்தில் அஷ்டமச்சனின்னு ஒரு காரக கிரகத்தில் இருக்கிறீங்க, அதோட தாக்கம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான். வருகிற செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கடகராசிக்கு வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்குது, அழுத்தம் இருக்குது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னாடி தான் பரிபூர்ணமாக அஷ்டமச்சனிலேருந்து வெளியே வருவீங்க. அது குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அழுத்தம் இருக்குது. நான் அதில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகலை. அதனால் நீங்கள் வந்து சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க. இருந்த போதிலும் மற்ற கிரகங்களோட அனுக்கிரகம் இருக்குது. மற்ற கிரகங்கள் நிறையா இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த ஐந்து கிரகங்கள் வந்து ராசிக்கு அப்பப்போ நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி சில நல்ல பலன்கள் நடக்கும், சாதக பாதகங்கள் இருக்கும். அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் சந்திரன் இப்போ வந்து வளர்பிறை சந்திரனாக வந்துக்கிட்டு இருக்கிறாரு. பௌர்ணமி நோக்கி போகிறார், முழு பௌர்ணமி. ராசிக்கு பதினொன்றாம் இடம் அஞ்சாம் இடம் வந்து வளப்படுது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து லாபம் நல்லா இருக்கும். குருச்சந்திர யோகத்தால் லாபம் நல்லா இருக்கும், கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும், பணம் கையில் நல்லா புலரும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், எதிர்பாராத சில தகவல் நடக்கும், எதிர்பாராத சில காரியங்கள் நடக்கும், அதனால் சந்தோஷப்படுவீங்க, எண்ணியது ஈடேறும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக நான் ஆரம்பித்த மாதிரி முதல் சொன்ன மாதிரி சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்று மூணு ஏழு பத்து பதினொன்று இந்த இடத்துல வந்தாருன்னா நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசியில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. அடுத்து வரும்போது உங்கள் ராசிக்கு வருவார். உங்கள் சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு வருகிறார். செவ்வாய் இருக்கிறார் ராசியில். ஆனால் நல்ல விஷயமா செவ்வாய் வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். ஏழாம் தேதி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று கார்த்திகை இருபத்தி ரெண்டாம் தேதி வக்கரம் அடைஞ்சிட்டார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசியில் இருக்கிற செவ்வாய் வந்து வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி போகிறாரு. இது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ஏன்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. அப்பேற்பட்ட செவ்வாய் கிட்ட வந்து இவர் சேர்வார். யார்? சந்திரன் சேர்வார். சந்திரமங்கல யோகம் நடக்கும் உங்கள் ராசியில். என்னைக்கு சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு பத்தொம்போது இந்த ரெண்டு நாள் நடக்கும். சரியா? பதினெட்டு பத்தொம்போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ராசியில் சந்திரன் இருப்பார். அந்த ரெண்டு நாட்கள் நல்லாயிருக்கும் டிசம்பர் மாதம் பதினெட்டு பத்தொம்போது. அதுக்கடுத்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வருவார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சனி பகவானை பார்க்குவார். சனி பகவானை சுபத்தப்படுத்துவார். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவானை சுபத்தப்படுத்துறதுனால எட்டாம் இடம் வந்து நல்லபடியாக இருக்கும். எதிர்பார்த்த காரியம் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். தூரதேச அமைப்பெல்லாம் நடக்கும். அதுக்கு அங்கிட்டு வருகிற ரெண்டு நாட்கள் இருபது இருபத்தொன்னாம் தேதி அங்கிட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு குரு பார்வைக்கு வருவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அடுத்தடுத்து அடுத்து சந்திரனுடைய நிகழ்வு நல்ல விதமாக இருக்குது உங்களுக்கு. உங்கள் ராசிநாதனுடைய நிகழ்வு அப்படி பார்க்கும்போது ராசியில் வர்ற அன்னைக்கு நல்லாயிருக்கும். உங்கள் ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது ராசிக்கு நல்லாயிருக்கும். இருந்த போதிலும் ராசியில் சந்திரன் இருக்கிறது வந்து மனதுக்கு சில உணர்ச்சி வசப்பட்ட நிலையை கொடுப்பாரு. கொஞ்சம் இதாக இருப்பீங்க, எமோஷனாக இருப்பீங்க, மற்ற விஷயத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருப்பீங்க. இப்படிலாம் சில இருக்கும். அந்நேரம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். உணர்ச்சி வசப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா ராசியில் சந்திரன் இருந்தாருன்னா அந்த இது இருக்கும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. உத்திரம், அஸ்தம், சித்திரை. ஸோ இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து கடக ராசிக்கு வந்து சந்திரன் யோகம் பண்ணுற நட்சத்திரங்கள். அடுத்து ராசிக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம் வந்து மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் வரும்போது ராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அந்தந்த இடத்துக்கு வரும்போது அந்த இடத்துக்கேற்ற பலன்களை கொடுப்பாரு. இப்போ ராசியில் இருந்தாருன்னா உங்கள் மனனும் உடலும் ஒரே நிலையில இருக்கும். உணர்ச்சிப்பட்ட நிலையில் இருந்தாலுமே மனலும் மனதாலும் உடலாலும் நல்ல நிலைமையில இருப்பீங்க. சில காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சேர்ந்தாலும் இதெல்லாம் நல்லபடியாக செய்வார். ஸோ அந்த நட்சத்திரத்தை நீங்கள் நல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து மூணாம் இடம் தைரிய வீரிய சார அன்னத்துக்கு வரும்போது நல்லா இருப்பீங்க. சரியா? ஆள் நல்லா இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் இணக்கமாக இருப்பீங்க. உடன்பிறந்த சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு உதவி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். அக்கம் பக்கத்தில் அனுசரித்து போவீங்க. வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு இது இருக்கும். கலை சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். இதெல்லாம் சந்திரன் வந்து சிறப்பாக செய்வார். உங்கள் ராசிநாதன் அல்லவா உங்கள் ராசிக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தகப்பன் வழியில் ஏற்றம் இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வரலாம். பொதுவாக ஒன்பதாம் இடத்தை சந்திரன் பார்க்குற அன்றைக்கி கோயில் குளத்துக்கு போகலாம். அவர் அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் சரி, பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் சரி, ஒளிச்சந்திரனாக இருந்தாலும் சரி, இருள் சந்திரன் இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்தை சந்திரன் சம்மந்தப்படும் போது கோயில் குளத்துக்கு போகலாம். அதாவது சந்திரன் வந்து ஒம்பது அஞ்சு இந்த இடத்துல சந்திரன் இருக்கும்போது நீங்கள் வந்து கோயில் குளத்துக்கு போகிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கும்போது கன்னி ராசியில் சந்திரன் இருக்கும்போதும் சரி, மீன ராசியில் ராசிக்கு ஒன்பதாம் இடம் மீனம் எஸ் மீனத்தில் சந்திரன் இருக்கும்போதும் சரி, அஞ்சாம் இடம் விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கும்போதும் சரி, நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, அனுசம், கேட்டை, விசாகம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூணு இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் சந்திரன் வர்ற அன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகலாம். அன்றைக்கி போய் நீங்கள் கோயிலில் வழிபாடு பண்ணீங்கன்னா இறை அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பொதுவாக வந்து நமக்கு வந்து ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடம் தான் வழிபாட்டுக்கு உகந்த இடங்கள், கோணங்கள், பெருங்கோணங்கள். அதில் அஞ்சாம் இடம் தான் முக்கியமான இடம். ஸோ அஞ்சாம் இடம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அனுஷம், கேட்டை, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் மிகச்சிறப்பான நட்சத்திரம், பூஜை புனஸ்காரத்துக்கு உள்ள நட்சத்திரம். கடகராசியில் பிறந்தவங்க இந்த மூணு நட்சத்திரம் வர அன்னைக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது எந்த கோயிலுக்கும் போகலாம். குறிப்பாக குலதெய்வத்து கோயிலுக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பு. குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் இருந்து கூட குலசாமியை வச்சு கும்பிடலாம். இந்த மூணு நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு. ஓகே, தகவல்கள் நிறைய இருக்குங்க. நான் ஒன்று சொல்லும்போது அப்படியே ஒன்று மாறி சொல்லிடுறேன். எல்லா ஆனால் எல்லாமே பிரயோஜனமான தகவல்கள் தான். கடகராசிக்கு பிரயோஜனமான தகவல்கள் தான். நீங்கள் அது மாதிரி இக்கட்டான நிலையில் இருக்கிறீங்க, பிரச்சனையில் இருக்கிறீங்கன்னா இது சில காரியங்களை செஞ்சு தான் ஆகணும். எதுவுமே செய்யாமல் எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது சார் அப்படி சொல்லக்கூடாது, சொல்ல சொல்ல முடியாது, நினைக்கவும் கூடாது. சில காரியங்களை செய்யணும், சரியா? நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா தான் சாமி நம்மளை நோக்கி வருவார். நம்ம பத்து அடி எடுத்து வச்சோம்னா சாமி நோக்கி நம்மளை நோக்கி ஒரு அடி நோக்கி வருவார். ஸோ இறைவனை நோக்கி நம்ம வந்து போய்கிட்டே இருக்கணும். அந்த ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக கடகராசினியர்களுக்கு இந்த அஷ்டமச்சனுடைய தாக்கு வெகுவாக குறையும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய சித்தி இருக்கும், அதிர்ஷ்டம் கைகூடும். அதுக்கு வந்து சில சூட்சும விதிகளை பயன்படுத்தணும், சரியா? அதுக்காக தான் இந்த நாட்கள்லாம் சொல்கிறேன், இந்த நட்சத்திரத்தை சொல்கிறேன். அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் வழிபாட வச்சுக்கோங்க. அதுபோக சந்திரன் ராசிக்கு ஆறாம் இடம் வர அன்னைக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. தூரதேச அமைப்பு இருக்கும், வேலையில் நல்லா இருக்கும். போட்டி போட்டி பந்தயங்களை கட்டி கலந்துக்கிட்டிங்கன்னா அன்றைக்கி நல்ல வெற்றி கிடைக்கும். தேக ஆரோக்கியத்தை கொடுப்பாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த நட்சத்திரங்கள் வந்து மூலம், பூராடம், கேட்டை. அடுத்து ஏழாம் இடத்துக்கு வந்தாலும் நல்ல பலன்களை தான் கொடுப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகரத்துக்கு வந்தாலுமே உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ராசியை பார்ப்பார். ஒரு மனநிலையில் இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. பெண்கள் மத்தியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தாயாரோட அன்பு கிடைக்கும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், கூட்டுத்தொழில் பங்கு சந்தையெல்லாம் அந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்கும், சரியா? நான் என்னென்ன விஷயத்தை சொல்கிறேன்னா அந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். அடுத்து ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். மேசத்தில் இருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பார். அசுபதி, பரணி, கார்த்திகை தொழில் நல்லா இருக்கும், சரியா? தொழில் நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், தாய் வழி சிறப்புகள் இருக்கும், தாய்மாமனோட உறவு இருக்கும், வண்டி வாகனம் வாங்குற யோகம் இருக்கும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் அந்த காலம் யோகமான காலமாக இருக்கும். டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட்டு இப்படி இதில் வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். அதுபோக தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் குறிப்பாக பழக்கடை வச்சுருக்கிறவங்க, ஜூஸ் கடை, பழ காய்கறி கடை, உணவு சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஹோட்டல், சிற்றுண்டி சாலைகள் வச்சவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும் அந்த நட்சத்திரத்தில் வர்ற அன்னைக்கு அசுபதி, பரணி, கார்த்திகை. அடுத்து பதினொன்றாம் இடம் மிகச்சிறப்பு. அவர் உச்சமாறு ரிஷப வீடு. ரிஷபத்தில் சந்திரன் வந்தாருன்னா நல்ல லாபத்தை கொடுப்பாருங்க. கடகராசிக்கு வந்து தொழில் பண்ணுறவங்க, வேலை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் வர்ற நாட்கள் வந்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் வர்ற நாட்கள். மிருகசிரிசம், ரோகிணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரத்தில் சந்திரன் பயணமாகும்போது உங்களுக்கு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. யோகமான அதிர்ஷ்டம் உள்ள லாபம் உள்ள நாளாக பார்க்கப்படுகிறது. மிகச்சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வச்சது நல்ல ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க.
கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பன் வழி ஒரு முறை நல்லாயிருக்கும். மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், லாபம் இருக்கும். நல்ல வித நாளாக பார்க்கப்படுகிறது. ஸோ கடகராசிக்கு வந்து நான் சொன்ன நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்களுக்கு வந்து நான் அந்தந்த ஆதிபத்திய விசேஷங்கள் நல்லபடியாக நடக்கும். அந்தந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதுபோக வந்து ஆலய வழிபாடுக்கும் சில நட்சத்திரங்கள் உகந்த நட்சத்திரங்கள், அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை வந்து கண்டிப்பாக கடைப்பிடிங்க. சரியா? கண்டிப்பாக கடைப்பிடிச்சிங்கன்னா அது கண்டிப்பான ஒரு பலனை அந்த கடவுள் கொடுப்பாரு. செய்யணும். ஒரு மனதாக செஞ்சோம்னா நமக்கு வந்து இறைவனுடைய சித்தி கிடைக்கும், அருள் கிடைக்கும், அருள் பிரசாதம் கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து மூணு நட்சத்திரம் இருக்குது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த மூணு நட்சத்திரத்துக்கு சில தகவல்களை சொல்கிறேன். இந்த தகவல்களை வந்து வாழ்நாள் முழுக்க வச்சுக்கோங்க. இது வந்து அடிப்படையானது, மனசில் ஏற்றி வச்சுக்கோங்க, இல்லைன்னா நோ பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம நட்சத்திர ரீதியாக சில பலன்கள் நடக்கும். அது ரீதியாக நம்ம சில காரியங்களை செஞ்சோம்னா நமக்கு சில கெடுபலங்கள் நடக்காது. சரியா நேயர்களே? இப்போ புனர்பூச நட்சத்திரத்துக்குன்னு சில குறிப்புகள் இருக்குது. முத அதை சொல்லிடுவோம். புனர்பூசம் நாலாம் பாதம். புனர்பூச நாலாம் பாதத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னா, புனர்பூச நாலா புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆகாத நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரம். நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் சேர்ந்தவங்ககிட்ட டீலிங் வச்சுக்காதீங்க. நான் மற்ற நட்சத்திரத்துக்கும் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரமாக வர்றேன். இன்னும் அடுத்து சில பலன்கள் பரிகாரங்கள்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்வழிப்படுவீர்கள். சரியா? நிறைய பேர் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு நல்லது நடக்கணும், அந்த நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறேன். காது கொடுத்து கேளுங்க, பொறுமையாக வீடியோ முழுவதும் பாருங்கள். ஸோ புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். அதுபோல் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருமணம் செய்ய முடியாத நட்சத்திரங்கள், கூட்டுத்தொழில் இந்த அமைப்பில் இல்லாத நட்சத்திரங்கள், அதாவது இவங்க கூட சேர்ந்து நீங்கள் வேலை பார்க்க முடியாது, கூட்டணி சேர்க்க முடியாது, அப்படி பொருந்தாத நட்சத்திரங்கள் வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு புனர்பூச நட்சத்திரம் மேட்ச் ஆகாது. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்லாம் புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ஆகாத நட்சத்திரம். அதுபோல் உங்களுக்கு அதிர்ஷ்ட மலர் அப்படின்னு பார்த்தோம்னா முல்லைப்பூ. அதிர்ஷ்ட தெய்வம் பிரம்மா. பிரம்மாவை கும்பிடலாம். பிரம்மாவை கும்பிட முடியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க சரஸ்வதி படத்தை வச்சு வீட்டில் கும்பிடலாம். பிரம்மனுக்கு கோயில் வழிபாடு கிடையாது, ஒரு வீட்லேயும் வழிபாடு கிடையாது. அதனால சரஸ்வதியை வச்சு நீங்கள் வீட்டில் கும்பிடலாம். அடுத்த அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தோம்னா கனக புஷ்பராகம். கனக புஷ்பராகல்ல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் கல் போடுறதுக்கு முன்னாடி ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா தசாநாதர்கள் எப்படி இருக்காங்களோ அதுக்கு மேட்ச் ஆகணும். ஓகே, அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள், இது பண்ணிக்கலாம். வெண் மஞ்சள், ஒயிட் எல்லோ, இதை வந்து நீங்கள் இந்த ஷர்ட்டை எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். இந்த ஆண்களோ பெண்களோ அந்த கலரில் வர மாதிரி நீங்கள் துணிமணிகளை யூஸ் பண்ணிக்கலாம். அதிர்ஷ்ட எண் லக்கி எண் வந்து ஏழாம் நம்பர். ஓகே, இப்போ வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்து பூசம், சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் நட்சத்திரம் பூசம். ஆகாத நட்சத்திரம் பூராடம். இவங்களுக்கு வந்து சேராத நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பொருந்தாத நட்சத்திரங்கள் பார்த்தோம்னா பூசம், பரணி, பூரம், அனுசம், பூராடம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து பூச நட்சத்திரத்துக்கு சேராது. பூச நட்சத்திரத்துக்கு பூச நட்சத்திரமும் சேராது. அதிர்ஷ்ட மலர் உங்களுக்கு பார்த்தோம்னா கருங்குவளை போல பூ. அதிர்ஷ்ட தெய்வம் யமதர்மராஜா. யமதர்மராஜாவை வீட்டை வளர்க்க கும்பிட முடியாது, அதனால ஐயப்பனை கும்பிடலாம் நீங்கள். சரியா? ஐயப்பன், பதினெட்டாம் படி கருப்பசாமி இவங்களை யாரும் கும்பிடலாம். சரியா? அதனால் வந்து நீங்கள் வந்து யம பயம் நீங்கள் இந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட கல் அப்படின்னா நீலக்கல், நீளமாக இருக்கிற கல், நீலக்கல். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, பிளாக் கலர் வந்து உங்களுக்கு ரொம்ப சூட் ஆகும். அதிர்ஷ்ட எண் எட்டு. அடுத்து வந்து ஆயில்யம். ஆயில்யம் வந்து யாரோட நட்சத்திரம்? ஆதிசேஷனோட நட்சத்திரம். சரியா? ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உரியவர் வந்து ஆதிசேஷன் தான். ஆனால் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் வந்து புதன். ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் தான். ஆனால் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிதேவதை வந்து ஆதிசேஷன். ஓகே, சர்ப்ப வழிபாடு பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். ஆகாத நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பார்த்தோம்னா மூலம். அதுபோக கூட்டு கூட்டு சேராத நட்சத்திரம், பொருந்தாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அசுவினி, ஆயில்யம், மகம், மூலம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்கள்லாம் சேராது. அதிர்ஷ்ட மலர் வெண்காந்த மலர். அதிர்ஷ்ட தெய்வம் மகாவிஷ்ணு பெருமாள். கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? ஆதிசேஷன்னா அதில் சயனம் பண்ணியிருக்கிற பெருமாள் தான். சரியா? அதனால் பெருமாளை கும்பிடுறது வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மிகச்சிறப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்ட கல் மரகத கல். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் வந்து ஒம்பது. சரி, இப்போ மூணு நட்சத்திரத்துக்குமே சில குறிப்புகளை சொல்லியிருக்கிறேன். இது வாழ்நாள் முழுக்க இருக்கும். இந்த அதிர்ஷ்ட எண் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து பொதுவான நம்பரை வச்சுக்கோங்க, ஒரு சாய்ஸில் வச்சுக்கோங்க. அந்த நம்பர் படி உங்களுக்கு கெடுதல் நடக்குது, நல்லது நடக்குதா இல்லையோ கெடுதல் நடக்காது, உங்களுக்கு காப்பாற்றும். சரி சார், அடுத்து வேறு என்ன சார் அப்படின்னா, கடகராசியில் எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்குது. எனக்கு கையில் காசு பணம் சேரணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், வீட்டில் லட்சுமி கடாட்சியம் இருக்கணும், தொட்ட காரியம் தொடங்கணும், காரிய அனுகூலம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆமாம், எல்லாத்துக்கும் உள்ளதுதான், நம்ம கஷ்டம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறோம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமைப்பில் இருக்கும். ஏன்னா தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், லக்கண ரீதியாக தசாபத்தி நடக்கும். இருந்த போதிலும் ராசிக்குன்னு சில வழிபாடு இருக்குது, அதை சொல்கிறேன், அதை செய்யுங்க நீங்கள். சரியா? அந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? அதை என்றைக்குமே செய்யுங்க. நேரங்காலம் பார்த்து சில காரியங்களை செஞ்சோம்னா நமக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள் நடக்கும். இதுதாங்க ரொம்ப முக்கியம். நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை வந்து உங்களுக்கு நான் ஒரு வழிகாட்டியாக சொல்கிறேன், அதை செய்யுங்க. நான் பத்து சொன்னேன்னா அதில் நாலு நாச்சு செய்யுங்க. செஞ்சீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், பிரச்சனை தீரும். திங்கக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு போங்க. சரியா? சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் சிவனுடைய பூ அபிஷேகத்துக்கு வந்து பசும்பாலை கொடுங்க. பசும்பாலை வாங்கிட்டு போய் சிவ பூஜைக்கு கொடுங்க, நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. அதுபோக வீட்டில் வளர்க்குற புறாக்கள், குருவிகள், மற்ற பறவைகளுக்கு சாப்பாடு போடுங்க, நவதானியம் போடுங்க, குடிக்க குடிநீர் வைங்க. இதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கடகராசினியருக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நேர்மறை சிந்தனை இருக்கும், நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். குடும்பத்தில் நல்லபடியாக முன்னேறலாம். குடும்பத்தில் இருக்கிற தரித்திரம், பீடை எல்லாமே போயிடும். பறவைகளுக்கு நம்ம அன்னம் கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு அன்னம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தரித்திரம் போயிடும். அதனால தான் பறவைகளுக்கு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கப்பில் தண்ணி வச்சுருப்பாங்க, வீட்டு மாடியில் வந்து பொறி போடுவாங்க, நவதானியம் போடுவாங்க. அந்த புறாக்கள், காக்கா, மற்ற குருவிகள் எல்லாம் வந்து சாப்பிட்டு போகும். அதனால் பறவைகளுக்கு தீனி போடுறது வந்து நமக்குள்ள தரித்திரத்தை நீக்கிறோம், வறுமையை நீக்கிறோம், கஷ்டத்தை நீக்கிறோம், நோய் வராமல் இருக்கும். இதெல்லாம் செய்யலாம் கடகராசிரியர்கள். பறவைகளுக்கு உணவு அளிக்கிறதுனால உங்களுடைய கர்ம பலன்கள்லாம் நீங்கள் நல்லபடியாக இருப்பீங்க. சரியா? இது ரொம்ப முக்கியங்க, இது செய்யுங்க. சரியா நேர்களே? ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கிறேன். சிவன் கோயிலுக்கு வந்து அபிஷேகத்துக்கு பால் கொடுங்க, அதேமாதிரி பறவைகளுக்கு உணவளிங்க, தண்ணீர் தாகம் தண்ணீர் கொடுங்க. ஓகே, இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. இதை செஞ்சாலே போதும். இதை ஃப்ரீக்வெண்ட்டாக செய்யணும். சரியா? இதெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். திங்கக்கிழமை செய்யுங்க. சரியா? சிவன் கோயிலுக்கு அபிஷேக பால் திங்கக்கிழமை கொடுங்க. பறவைகளுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் வந்து உணவளிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை நீங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். மாற்றத்தை நம்ம தான் உருவாக்கணும். சரியா? சும்மா எதுவும் செய்யாமல் கடகராசியில் பிறந்துட்டேன், எனக்கு நல்லது நடக்கணும், நான் அதிர்ஷ்டசாலி ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா ஆக முடியாது. வழிபாடு பண்ணணும், சில பரிகாரங்களை செய்யணும். நான் சொல்கிற பரிகாரங்கள் எல்லாமே செலவு இல்லாமல் தான் இருக்கும். நீங்கள் வந்து வண்டியை பிடிச்சி ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணி ஊரை சேர்த்து எங்கே கோயிலுக்கு போகணும், அங்கே போகணும், அவரை பார்க்கணும், அந்த பொருளை வாங்கணும், பரிகாரம் பண்ணணும், அதை கழிக்கணும், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இறைவனை நினைக்கணும், சில சின்ன சின்ன காரியங்களை செய்யணும். சரியா? அதை செஞ்சாலே நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுதான் ரொம்ப நிலையானது, நீடித்து பலன்களை கொடுக்குறது அதுதான். ஓகே, அது போக இன்னும் சில காரியங்கள்லாம் இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், தொடர்ந்து கேளுங்க. சரியா நேர்களே? ஏன்னா தகவல்கள் வந்து நிறையா இருக்குது. இந்த தகவல்கள் உங்களுக்கு சொல்கிறது வந்து சால சிறந்தது. கூடுதலாக வந்து கடன், நிறைய பேர் கடன் இருக்குது. கடன் பட்டுக்கிட்டு ரொம்ப சங்கடப்படுறாங்க. சார் கடன் அடைக்க முடியல சார், கடன் அடைக்க முடியலங்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த வீடியோவிலும் சொல்கிறேன். ஏன்னா இந்த அஷ்டமச்சனியில் நிறைய பேர் கடன் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. கடன் படுவாங்க. கடன் வாங்குற சூழ்நிலை சனி பகவான் கொடுத்துருவார். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, வருமானத்தை குறைப்பார், வீட்டில் வந்து ஒரு பற்றாக்குறை கொடுப்பாரு, அதனால் கடன் படுவாங்க. கடன் பட்டவங்க என்ன பண்ணாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மதியம் கடன் தொகை திருப்பி கொடுங்க. செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு செவ்வாய் உரையில் திருப்பி கொடுத்தீங்கன்னா கடன் வெகுவாக குறையும். அதுபோக வந்து வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் பூஜை பண்ணுங்க. மகாலட்சுமி, உங்கள் குலசாமி, விநாயகர் படத்தை வச்சு சாமி கும்பிடுங்க. நெய்வேத்தியம் பண்ணுங்க. ப வெள்ளை பொருட்கள், பசும்பால், பாயாசம், முந்திரி பருப்பு, கல் உப்பு, பச்சை கற்பூரம், கற்கண்டு எல்லாமே ஒயிட் கலரில் தான் இருக்கும். இதை படையலாக வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க, சாமி கும்பிடுங்க. குடும்ப பெண்கள் வீட்டில் இருக்கணும். கன்னி பெண்கள் இல்லைன்னா திரு சுமங்கல் பெண்கள் இருக்கணும். அவங்கள வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக ஒன்று செய்யலாம். இதை நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். தெரிஞ்சவங்க வந்து அதை திருப்பி செய்யுங்க. தெரியாதவர்கள் இந்த வீடியோ வாயிலாக கேட்குறவங்க இதை செஞ்சு பாருங்கள். இந்த மாதம் வருகிற வெள்ளிக்கிழமை நல்ல வெள்ளிக்கிழமை. சரியா? ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு, சிறப்பு. சுக்கிரன் வந்து மகாலட்சுமியோட அம்சம். இன்னும் ரெண்டு வெள்ளிக்கிழமை இருக்குது. சுக்கிரன் வருகிற டிசம்பர் இருபத்தஞ்சு தான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. எட்டாம் இடத்துல போனால் நல்லதான், சனி பகவானை சுபத்துவப்படுத்துவார்.
அதனால் இன்னும் அடுத்து வருகின்ற ரெண்டு வெள்ளிக்கிழமை இருக்குது. இன்றைக்கி தேதி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வர்ற வெள்ளி, அதுக்கு அடுத்த வெள்ளி, ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை வந்து என்ன பண்ணுங்கன்னா வீட்டில் ஒரு பூஜை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி பொருட்களை வச்சு பூஜை பண்ணிவிட்டு ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. சின்ன கர்ச்சிப்பு மஞ்சள் கலரில் இருக்கணும். இல்லைனா வெள்ளை கலரை முக்கிக்கோங்க. வெள்ளை கலர் துணினா அதை மஞ்சளை முக்கி அதை ஒரு சின்ன கர்ச்சிப்பு அளவுக்கு வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு பொருளை வைங்க. கிராம்பு, ஏலம், பச்சை கற்பூரம். ஒரு நாலு கிராம்பு, நாலு ஏலம், கொஞ்சம் பச்சை கற்பூரம் கடையில் வாங்குங்க. பச்சை கற்பூரம் கிடைக்கல சார் அப்படின்னா கற்பூரத்தை கூட வைக்கலாம். சரியா? ஒரு நாலு கற்பூரத்தை வச்சு ஒரு பொட்டணம் மாதிரி முடிச்சிருங்க. பொட்டணம் மாதிரி முடிச்சு போட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. அதுக்கு கற்பூரம், சூடம் எல்லாம் ஒன்று தான். கற்பூரம் காட்டி பத்தி கொளுத்தி முறைப்படி பூஜை பண்ணுவீங்களா உங்கள் வீட்டில், அது மாதிரி பண்ணி அதை நமஸ்காரம் பண்ணிடுங்க. அதை குத்துவிளக்கு பாதத்தில் வச்சு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு பூஜை முடிஞ்ச பின்னாடி அந்த பொட்டணத்தை, அந்த மஞ்சள் கலர் பொட்டணத்தை உங்கள் பீரோவில் வச்சுருங்க. சேஃப்டி லாக்கரில் வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். அந்த கற்பூரம் கொஞ்சம் நாளில் வந்து எவாப்ரேஷன் ஆயிரும், கரைஞ்சி போயிடும். பச்சை கற்பூரம் வச்சிங்கன்னா நல்லா நறுமணமாக இருக்கும். அந்த பீரோவில் திறக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மனம் கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு இருக்கும் அந்த மனம். இதை அப்படியே விட்டுருங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும். அப்படி செஞ்சீங்கன்னா இதில் அடையிற பயன்கள் என்னென்னா, உங்களுக்கு பணம் வரும். பீரோவில் வச்சிங்கன்னா அந்த பீரோவில் எப்படினாலும் பணம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை அந்த தெய்வம் கொடுக்கும், மகாலட்சுமி கொடுப்பா. நகை நட்டு இருந்துச்சுன்னா நகை வாங்குற அளவுக்கு ஒரு ஒரு அமைப்பை கொடுப்பா. நகை வாங்குற அளவுக்கு அமைப்பை கொடுப்பான்னு என்ன, பணம் கூடுதலாக சேருதுன்னு அர்த்தம். நம்ம நகை கடைக்கு போகிறோம்னா எப்போ போவோம்? கையில் காசு பணம் கூடுதலாக இருந்தால் சரி பிள்ளைகளுக்கு எதனாச்சும் ஒரு தோடு மூக்குத்தி வாங்குவோம், பொண்டாட்டிக்கு ஒரு வளையல் வாங்குவோம், ஒரு செயின் வாங்குவோம் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் போவோம். ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வந்து கூடுதலாக வரும். அதுபோல் வீட்டில் மகாலட்சுமி வாசம் இருந்துச்சுன்னா எதிர்மறை சக்திகள்லாம் வீட்டை விட்டு வெளியே போயிடும். நெகட்டிவ் தாட்ஸ் இருக்காது. மொதல் வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம். முகத்தில் ஒரு மலர்ச்சி இருக்கும், அகம் சுத்தமாக இருக்கும், நோய் நொடிகள் அண்டாது, சிறப்பாக இருக்கும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த அமைப்பெல்லாம் மகாலட்சுமி கொடுப்பா. லட்சுமியோட அணக்கரம் இருக்கும். சரியா நேர்களே? இதை வந்து செய்யுங்க. சின்ன சின்ன காரியங்களை தான் சொல்லியிருக்கிறேன், சிறப்பாக செய்யுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். சரியா? சின்ன சின்ன விஷயத்தில் தான் நிறைய காரியங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதை சிரத்தையோடு செய்யணும், மெனக்கடணும். சரியா? அதை செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். இன்னும் இது மாதிரி தகவல் நிறைய வச்சுருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். ஒரே வீடியோவில் கொட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கேட்க முடியாது. குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி தான், அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃபீட்பேக் கொடுக்கணும். ரொம்ப கொடுத்துட்டோம்னா அது அப்புறம் திகட்டிடும், ரிட்டன் ஆயிரும். அதனால் இப்போ நான் ஒரு நாலஞ்சு விஷயம் சொல்லியிருக்கிறேன். அதில் ஒரு சில விஷயங்கள் உங்கள் மனசில் பிடிக்கும், அதை செய்யுங்க. எந்த ஒரு காரியத்தையுமே மனதால் பிடித்ததை செஞ்சாதான் நீடித்த பலன்களை கொடுக்கும். மனம்தான் ரொம்ப முக்கியம். மனமே சகலமும் என்பார். அது மாதிரி மனதால் ஒரு விஷயத்தை முதல் கேட்கணும், ஏற்றுக்கணும், அப்புறம் செய்யணும். சரியா நேர்களே? செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். கடகராசிக்கு கிரக நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போதைக்கு நல்லா இருக்குது. ராசிக்கு சுக்கிரன் பார்வை இருக்குது. ராசியில் இருக்கிற செவ்வாய் பின்னோக்கி நகராரு, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வக்கரம் ஆயிட்டார். நீச வக் சிவா வந்து செவ்வாய் வந்து நீச வக்கரம் இருக்கிறது வந்து உச்ச பலன்களை கொடுப்பாரு. இருந்தாலும் ராசியில் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, ராசியில் தான் இருக்கிறாரு. இதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். செவ்வாய் நீச வக்கரத்துக்கு வந்து தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் வந்து இந்த கஜகேசரி யோகம் சந்திரனை பற்றி சொன்னேன். அதுபோக சந்திரன் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருந்தார்னா என்னென்ன பலன்களை கொடுப்பாருன்னு ஒரு வருஷப்படுத்திருக்கிறேன். மூணு நட்சத்திரத்துக்கும் சில தகவல்களை சொல்லியிருக்கிறேன். அதுபோக சில பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்போ பலதரப்பட்ட தகவல்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். எது சந்தேகமான கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க எங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். பிரச்சனையில் இருக்கிறவங்க அணுகலாம். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, basic information, general information, person தசா புத்தி, ஃபியூச்சர் எப்படி மூவ் ஆகும், அதுபோக உங்கள் ஜனராதி ஜனன ஜாதக ரீதியாக வழிபாடு பரிமா பரிகாரங்கள், நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கும் ஜாதக பாதங்களை பார்த்து சொல்லலாம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.